ஹலோ மக்களே, அசிங்கமாக சர்க்கரை திருடி மாட்டிக்கிட்ட விசித்ரா மைண்ட் your வேர்ட்ஸ்னு Poornimaவை வார்ன் பண்ண கமல் சார், என்ன பேசுறதுனே தெரியாமல் உளறிட்டு இருக்க விக்ரம் அண்ட் ஃபைனலாக கூல் சுரேஷோட எவிக்ஷன், இதை பற்றிலாம் இன்னைக்கு எபிசோடில் பார்க்கலாங்க. வாங்க போகலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
அன்னைக்கு காலையில் ஒரு ஒம்பது மணி இருக்குங்க. மாயா அவங்களுக்குன்னு தனியாக எடுத்து வச்சிருந்த சுகரை எடுக்கிறதுக்கு வராங்க. அப்போ பார்த்தா அங்கே இருந்த சுகரை காணுங்க. என்னடான்னு எல்லாம் தேடி பார்த்தா விசித்ரா அதில் கரப்பாம்பூச்சி ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு குப்பை தொட்டியில் போட்டுட்டாங்களாம். ஆனால் அங்கே பார்த்தா கரப்பாம்பூச்சிலாம் இன்னும் ஏறலைங்க, ஒரு எறும்பு வேற ஏதோ பூச்சி விழுந்துருந்துச்சு, அவ்வளோதான். ஆனால் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறமா மணிக்கிட்ட விசித்ராவே சொல்கிறாங்க, இந்த மாதிரி கொஞ்சோண்டு சுகர் போட்டு குடித்தேன், அங்கேருந்து எடுத்து குடித்தேன், ஆவன்லேருந்து எடுத்து குடித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து அன்சீனில் பார்த்தாலும் நமக்கு கிளியர் ஆயிடுச்சு. மொத்தத்தில் என்ன சொல்ல வரேன்னா, விசித்ரா டீல சுகர் போட்டு தான் குடிச்சிருக்காங்க. ஆனால் மற்ற ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட நான் சுகர் போட்டு குடிக்கலன்னு சொல்லி போய் சொல்லிட்டு இருக்காங்க. கேட்டால் எறும்பு ஏறினது அது அன்ஹைஜீன், நான் அதை எப்படி போய் குடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மழுப்பிட்டாங்க. பட் தினேஷ் கரெக்டாக லாக் பண்ணிட்டாங்க. போன வாரம் கூட தான் ஈமிச்சு இந்த தயிரை சாப்பிட்டீங்க, அப்போ எங்கே போச்சு உங்கள் ஹைஜீன் அப்படின்னு சொல்லி செம்மையாக மடக்கி விட்டார். இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இதை ஸ்டார்டிங்கில் பேசுவியான்னு கேட்குறீங்களா? இது ஒரு பிரச்சனை தாங்க அவங்களே ஸ்டார்டிங்கில் போட்டு ஒரு கால் மரம் ஓட்டினாங்க. பட் விசித்ரா ஒரு சுகருக்காக இப்படி சீப்பாக ப்ளே பண்ணுறது சுத்தமாக நல்லா இல்லைங்க. சரிங்க, இப்போ டேரெக்டாக கமல் சார் எபிசோட்க்கு போயிடலாம். ஃபர்ஸ்டே அந்த டான்ஸ் மேரத்தானை பற்றி தாங்க பேசுகிறாரு. நம்ம எல்லாருக்குமே அந்த கண்டஸ்ட் பிடிச்ச மாதிரி கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போலேங்க. ஃபர்ஸ்ட் தினேஷை பாராட்டுறாரு, தாடி மீசெல்லாம் எடுத்ததுக்காக, அண்ட் ரஜினி மாதிரி பண்ணதுக்குமே பாராட்டுறாரு. நெக்ஸ்ட் அர்ச்சனா ஃபீல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சார் நெகட்டிவ் ரோல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு. அது கமல் சார் நாயகன் படத்தில் நடிச்சதெல்லாம் என்ன ஸ்மக்லர் ஆயிட்டனா அப்படின்னு சொல்லி சூப்பராக ஒரு ரிப்ளை கொடுத்தாரு. விஷ்ணு வந்துச்சு ஃபர்ஸ்ட் சாரி சார் நான் பண்ணது தப்பு லாஸ்ட் வீக்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம், இங்கே சில பேர் அது கூட ஒத்துக்காமல் இருக்காங்கன்னு சொல்லி யாரை மென்ஷன் பண்ணாருன்னு தெரில. It must be Poornima or மாயாங்க. இப்போதாங்க மெயின் மேட்ரு. அந்த பருத்திவீரன் சாங் சினாரியோவை கமல் சார் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அப்போ மணி எந்திரிச்சு, சார் நான் ஹக் பண்ண போய் அங்கே நின்றுட்டேன், பட் அவங்க ரொம்ப நேரமாக என்ன ஹக் பண்ணவே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அது கமல் சார் இல்லை அவங்க வேற ஒருத்தர் அளவெடுத்து வச்சிருந்தாங்க, நீங்கள் அவுட் ஆஃப் சிலபஸில் வந்து நின்ட்டீங்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருக்காரு. விஜய் நிக்சனுக்கு ஸ்பேஸ் கொடுத்து ஆடினது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அண்ட் மாயாவோட டான்ஸ்லாம் நல்லா இருக்குன்னு சொன்ன ஃபர்ஸ்ட் ஆள் இவராக தான் இருப்பாருங்க. ஜென்ரலாக இந்த டாஸ்க்கே நல்லா இருந்துச்சு அண்ட் எல்லாரோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி பாராட்டினாருங்க. டான்ஸ் மேரத்தான் டாஸ்க் முடிஞ்சிச்சு இல்லையா? இப்போ அடுத்தது கரன்சி இஷ்யூக்கு வராரு. கலைஞர்கள் கையில் பணம் வந்தால் குணம் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல டைலாக் கூட ஆரம்பிச்சாரு கமல் சார். ஃபர்ஸ்ட் அர்ச்சனா கிட்ட கேட்குறாரு, நீங்கள் எதுக்கு அந்த பாயிண்ட் பூர்ணிமா கொடுத்தீங்க அப்படின்னு. அதுக்கு அர்ச்சனா இல்லை சார் அவங்க யூனிக்காக இந்த வீக் ப்ளே பண்ண மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே உட்காருங்கன்னு. நெக்ஸ்ட் ரவீனா கிட்ட வராரு. அப்போ ரவீனா சார் நான் ஸ்ட்ராட்டஜிலாம் யோசிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கமல் சார் நீங்கள் எதுவுமே யோசிக்கிறதுல அதுதான் ப்ராப்ளமே அப்படின்னு சொல்லி செம்மையா கலாய்ச்சி விட்டுறாரு. நெக்ஸ்ட் ரவீனா அந்த ஃபைவ் தௌசண்ட் மணிக்கு மட்டுமே கொடுத்துட்டாங்க இல்லையா, அதை பற்றி எல்லார்ட்டையுமே அவங்க ஒப்பீனியனை கேட்டுட்டு இருக்காரு கமல் சார். அப்போ தினேஷ் எந்திரிச்சு சார் அந்த மாதிரி நமக்கு ஒரு ஆள் கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி செம்மையாக கலாய்ச்சி விட்டாருங்க.
மணி எந்திரிச்சு சார் நானுமே ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு கன்ஃபியூஸ்டாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் மாயா எந்திரிச்சு sir I am ashamed of myself அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு டைம் சொல்கிறாங்க. மாயாவுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்த பூர்ணிமாவை கமல் சார் கண்டுக்காம அடுத்த ஆளுக்கு போயிடுறாரு. உடனே பூர்ணிமா சார் நீங்கள் என்ன ஸ்கிப் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பூர்ணிமா. அது கமல் சார் அது பிளான்ட் தானே, வேணே தான் ஸ்கிப் பண்ணிட்டு போனேன், கமல் சார் தானே என்ன வேணால் சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா, நான் என்ன வேணா கேட்டு போனா நீங்கள் சொன்னா அப்படின்னு சொல்லி ஒரு புடி பிடிக்கிறாரு பூர்ணிமாவை. கமல் சார் என்ன வேணாலும் சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொன்னீங்களே, நீங்கள் சொல்லுங்கள் கேட்போம், ஒரு பூ ஒன்று எடுத்துகிட்டு வாங்கப்பா, யார் காதில் வைக்கலான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஒரு மாதிரி மிரட்டி விட்டாருங்க. பூர்ணிமாவுக்கு அதுக்கு என்ன எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறதுனே தெரியாமல் திகச்சு போய் நின்னுட்டாங்க. ஃபர்ஸ்ட் மணி மேட்டரை முடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கிட்டே போறாரு கமல் சார். மணிக்கிட்டே ஒரு கொஸ்டின் கேட்குறாரு, அவங்க பண்ணது உங்களுக்கு சரின்னு பட்டுச்சா அப்படின்னு. அவரும் இல்லை சார் அப்படின்னுறாரு. உடனே அது கமல் சார் ரெண்டு பேர் சேர்ந்து மணிக்காக விளையாடுறது வந்து மணிக்கு தான் அஃபெக்ட் ஆகுது, மணியோட டேலண்டே வந்து டான்ஸ் தான், பட் அவரால் அதை பர்ஃபார்ம் பண்ண முடியாமல் போயிடுச்சு இந்த வீக்கு, ஸோ ஒருத்தரோட வாய்ப்பு வந்து பறிக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல, அது காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி ரவீனா அண்ட் மணியவே சொல்கிறாரு கமல் சார். அட்லீஸ்ட் மற்ற ஹவுஸ்மேட்ஸாச்சும் அதை ரெக்டிஃபை பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதுவும் யாரும் பண்ணல. அந்த இஷ்யூவை முடிச்சுட்டு கமல் சார் அகைன் பூர்ணிமா கிட்டே வராரு. அப்போ பூர்ணிமா கிட்ட விஜய்க்கு எதுக்காக கரன்சி ஃபுல்லாக கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பூர்ணிமா எல்லாரும் சேர்ந்து விஜய் கொடுத்துடலாம்னு நினைச்சேன் சார் ஆனால் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே கமல் சார் ஸ்டாப் பண்ணி எல்லாரும்னா யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நிக்சன், மாயா அண்ட் விக்ரம்லாம் எழுப்பி நிற்க வைக்கிறாரு. அண்ட் ஜென்ரலாக எல்லாரும் பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்குறாருங்க, நிக்சன் வின் பண்ணது உங்களுக்கு முரணா இல்லையா, இப்போ அந்த செகண்ட் ரவுண்டுக்கு மணி வந்திருந்தா அந்த ஒரு பாயிண்ட் நிக்சனுக்கு கிடைச்சிருக்குமா, யாருக்கு கிடைச்சிருக்கும் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்றப்போ நிக்சனே இல்லை சார் மணிக்கு தான் கிடைச்சிருக்கும் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. மாயா திருப்பி அதே டைலாக்குங்க, I feel ashamed sir, I feel ashamed சார்னு சொல்கிறாங்க. அது கமல் சார் செமையாக ஒரு ரிப்ளை கொடுத்தாருங்க, நீங்கள் கொடுக்காம இப்படி சொல்லியிருந்தா பரவாயில்ல, பட் எல்லா டைமும் கொடுத்துட்டு இப்படி சொல்கிறது வந்து it's double the shame அப்படின்னு சொல்லி செமையாக அவரை அசிங்கப்படுத்தி விட்டார். நம்ம டைட்டில் வின்னருக்கு கேம் தான் புரியலன்னு பார்த்தா கமல் சார் கேட்குற கொஸ்டின் கூட எதுவுமே புரிய மாட்டேருக்குங்க. அவர் பாட்டுக்கு அவர் யோசிக்கிறதே சொல்லிட்டே இருக்காரு, ஆனால் எதுவுமே கமல் சார் கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சரே இல்லை. அதுவும் மெயினாக விக்ரம் சார் நாங்கள் மணி வந்து செகண்ட் ரவுண்டுக்கு போகக்கூடாதுன்ற மாதிரிலாம் ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணல அப்படின்னு சொல்கிறாரு. அது கமல் சார் அந்த நாங்கன்றதான் இங்கே ப்ராப்ளமே, உங்களோட இண்டிவிஜுவாலிட்டி எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு அவரை மடக்கி உட்கார வச்சுட்டாருங்க. பூர்ணிமா அகைன் வாலண்டரியாக அவங்களே கை தூக்கி சார் நான் சொன்னது தப்பாக உங்களுக்கு கன்வே இருக்குன்னு நினைக்கிறேன், சமாளிக்கணும்னா என்ன வேணா சொல்லி சமாளிக்கலாம், இதை சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் சார் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி பூர்ணிமா சொல்லிட்டு இருக்காங்க. கமல் சார் அதுக்கு இந்த மாதிரி நான் கேட்ட மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பூர்ணிமா சாரி கேட்குறாங்க. கமல் சார் அதுக்கு செம்மையான ரிப்ளை ஒன்று கொடுத்தாருங்க, நீங்கள் பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு சாட்டர்டே ஆச்சுன்னா என்கிட்ட வந்து இதெல்லாம் ஆச்சுன்ற மாதிரி சொல்வீங்க, அதை வாரம் வாரம் நான் கேட்டுட்டு போகணும், அதுக்கான ஆள் நான் கிடையாது அப்படின்னு சொல்லி செமையாக ரிப்ளை கொடுத்தாருங்க. பூர்ணிமா ஒரு புடி பிடிச்சிட்டு திருப்பி விக்ரம் கிட்டே வராரு கமல் சார். அப்போது விக்ரம் சார் ரவீனா பண்ணது தப்பு, ஸோ அதை ஃபாலோ பண்ணி நாங்களும் ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு கமல் சார் ரவீனா பண்ணது தப்புன்னு தெரியல உங்களுக்கு, நீங்கள் பண்ணது தப்புன்னு தெரியல, because it was a plan அப்படின்னு சொல்லி செமையாக நோஸ் கட் பண்ணுறாரு. அப்புறம் கமல் சார் ரவீனா எழுப்பி நிற்க வச்சு நீங்கள் வந்து இந்த கேம்க்கே ஸ்பாய்லராக மாறிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள செமையாக ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசி விட்டார்.
பட் கரெக்டான நியூஸ் தான் சொல்லியிருக்காரு. பூர்ணிமா இருந்துச்சு I am sorry sir அப்படின்னு சொல்கிறாங்க. அது கமல் சார் இந்த சீசனில் சாரிக்கு ஒரு வேல்யூவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி பூர்ணிமாவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வார்னிங் ஒன்று கொடுக்குறாருங்க. என்னன்னா mind your language, mind the way you speak, plan your game அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டி விடுற மாதிரி பேசிவிட்டார். பூர்ணிமாவுக்கு அந்த சினாரியோலேருந்து வெளியவே வர முடியலைங்க எபிசோட் முடிகிற வரைக்குமே. ஃபைனலாக சாட்டர்டே எபிசோட்ல எவிக்ஷன் பற்றி பேசுகிறாங்க. என்னன்னா கூல் சுரேஷ் எவிக்ட் ஆகிடுறாருங்க. கூல் சுரேஷோட நேமை காமிச்சிட்டு கமல் சார் நாங்கள் கேட்டை திறக்கிறோம், ரோட்லேயே வாங்க, காம்பவுண்ட் மேலே எகிரி குதிச்சு வராதிங்கன்னு சொல்லி செமையாக தக் லைஃப் பண்ணுறாருங்க. கூல் சுரேஷ் மட்டும் என்ன குறைஞ்சவரா, அவரும் ஒரு தக் லைஃப் பண்ணிட்டு தான் வெளியே போகிறாரு. எல்லாரும் பால் பாய்ஸ் வச்சு சாப்பிடுங்க, எப்படி மேடம் வச்சு தருவாங்க அப்படின்னு சொல்லி விசித்ராவை கலாய்ச்சிட்டு போகிறாருங்க. வெளியே போயிட்டு கமல் சார் கிட்ட நின்றுட்டு இருந்தப்போ கூல் சுரேஷ் பயங்கரமாக ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே கமெண்ட் பண்ணாருங்க. அந்த ஃபயர் வந்து அவர்கிட்ட அந்த ஃபஸ்ட் த்ரீ வீக்ஸ் தாங்க இருந்துச்சு அன்டில் பிரதீப் எவிக்ஷன். அதுக்கப்புறம் அவர் அந்த கேமில் பார்க்கவே முடியல. அதனால தான் அவர் வெளியே போனதுக்கும் முக்கியமான காரணம் கூடங்க. அதுவும் லாஸ்ட்டாக கமெண்ட் பாஸ் பண்ணுறப்போ விசித்ராவை வச்சு செஞ்சுட்டா இருந்தாங்க சொல்லணும். அவங்க வந்ததுலேருந்தே ஒரு ஷூட்டிங்க்கு வந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பிட்றப்ப கூட கேமரா நேராக இருக்கணும், யாராச்சும் நின்னா சார் கொஞ்சம் தள்ளிக்கோங்க கேமரா தெரியணும்னு சொல்லி பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்காரு. அண்ட் இந்த வீக் தான் அவங்களுக்கு நீலாம்பரி ரோல் கொடுத்தாங்க. பட் வந்தப்போலேருந்தே அவங்க அப்படி தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட ஆட்டிடியூடும் அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக செஞ்சு விட்டாருங்க. அப்புறம் நிக்சனுக்கு ஒரு மேட்டர் தெரிஞ்சிச்சுன்னா மாயாக்கா மாயாக்கா அப்படின்னு போயிடுறான். அப்படி இல்லைனா இந்த பக்கம் திரும்பினா பூர்ணிமாக்கா பூர்ணிமாக்கா அப்படின்னு போயிடுறான். அந்த மாதிரிலாம் போகாத, உன்னோட யூனிக் கேமை விளையாடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறாரு. அது மட்டும் இல்லைங்க, கேமை விளையாடுறா வேற எதுவும் விளையாடாதான்னு சொல்லி பயங்கரமாக செஞ்சு விட்டாருங்க. மணி ரவீனாவை பிரித்து உட்கார வச்சு நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக கேம் விளையாடுங்கன்னு சொல்லி திருப்பி ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு போறாரு ரவீனாக்கு. ரவீனாக்காக இல்லை, மணியோட நல்லதுக்காக சொல்கிறேன்னு சொல்லிட்டு போறாரு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லாரையும் ஒருத்தரை வச்சு செஞ்சுட்டு அவரும் கிளம்பிட்டாரு. அப்புறம் மாயான் விசித்ரா வந்து பேசிட்டு இருக்காங்க. அவர் சும்மா வாய்க்கு வந்தெல்லாம் சொல்லிட்டு போறாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதோட எபிசோட முடிச்சுட்டாங்க. சாட்டர்டேவே ஒரு எவிக்ஷன் முடிச்சுட்டாங்கன்னா சண்டே என்ன இருக்கும் நீங்கள் யோசிக்கிறது எனக்கு தெரியுதுங்க. மேபி இன்னொரு எவிக்ஷன் இருக்கலாம். பட் இப்போ வரைக்கும் எந்த நியூஸும் வரலைங்க. சீக்ரெட் ரூம் மட்டும் இருக்க மாதிரி பேசிக்கிறாங்க. பட் அதுவும் கன்ஃபார்மாக தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கமல் சார் எபிசோட் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சுங்க. அவ்வளோதாங்க எனக்கு எபிசோட். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பபாய்.